அப்புறம் குப்பைமேனி தழை தான் பெருக்கி வந்திருக்கோம். நமக்காகவே வளர்த்த மாதிரி இருக்குது, நாற்று விட்ட மாதிரி க்ளீனாக இருக்குது. பறிச்சுட்டு அப்படியே சூப்பராக ரெசிபிலாம். குப்பைமேனி மூலிகை செடி எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? எல்லாம் பறிச்சுட்டு ஒரு சூப்பராக சூப் போடலாம், பெரட்டலாம், பல ரெசிபிகள் செய்யலாம். அருமையாக இருக்குது பாருங்கள். அப்படியே பறிச்சிடலாம். இப்போ
அப்புறம் குப்பை மேனியில் சூப்பராக இலசா அருமையாக உயரமாக வந்திருந்தது. ஏதோ ஒரு கொஞ்சம் பெஸ்ட்டு வந்தேன். இவ்வளோ இருந்தாலும் போதுங்க, சூப்பர் ரெசிபி செய்யலாம் அதில். ஓகேங்களா? குப்பைமேனி உயர உயரமாக இருந்தது செடி, தான் பெஸ்ட்டு வந்தோம். இது எங்கே பெஸ்ட்டு வந்தேன்னா இந்த சுண்டக்காய் பெருக்கி போனேங்க. சுண்டக்காய் பெருக்கி போன இடத்துல இந்த குப்பைமேனி இருந்தது. அப்படியே பார்த்தீங்கன்னா பப்பாளி இலையும் இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மணத்தக்காளி செடி கூட இருந்தது. அதை கூட விடல, பெஸ்ட்டு வந்துட்டேன். இது அதிகமாக கிடைக்கல, கொஞ்சமாக தான் இருந்தது. சரி, மற்ற கீரை போடும்போது இது இது கூட போகும்போது சேர்த்துக்கலாம். மற்ற இது ரெசிபி செய்யும் போதெல்லாம் நம்ம கூட தாராளமாக சேர்த்துக்கலாம், தப்பே இல்லை. ஓகேங்களா? இப்போது இந்த குப்பை மேனி நன்மை என்னன்றதை பார்த்துடலாம். ஓகேங்களா? அந்த குப்பை மேனியில் அவ்வளோ ஒரு மருத்துவ குணங்கள், அவ்வளோ ஒரு பெனிஃபிட்ஸ். இந்த சு நான் நாங்கள் வந்து சூப் கூட ஒரு பத்து வீடியோ செஞ்சு யூடியூப்பில் போட்டிருக்கோம். அடுத்து ஒரு சட்னி செஞ்சுருக்கோம், துவையல் செஞ்சுருக்கோம். ஓகேங்களா? அது நம்ம கீரை போடுவோம், கடைஞ்சிருக்கோம், பல ரெசிபி செஞ்சுருக்குங்க. ஏன்னா காசாக பணமாக ஒன்று இல்லை, அப்படியே போகிறோம், கீரை பேசிட்டு வரோம், செய்கிறோம், சாப்பிட்றோம், ஆரோக்கியமாக இருக்கிறோம், அவ்வளோதான். இது சில வந்து குப்பை கண்ட கண்ட இடங்கள்லாம் இருக்குது அப்படின்னு சில பேர் சாப்பிட மாட்டாங்க. சில இந்த மருத்துவ குணங்கள் என்னென்னு தெரியாமல் போயிடும். அவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட மாட்டாங்க இதை. ஏன்னா இந்த மருத்துவ குணம் என்னென்னு தெரியாது. இது எங்கே பார்த்தாலும் குப்பையில் அங்கங்கெல்லாம் இருக்குது, இதில் போய் யார் சாப்பிடுவா அப்படின்னு சிலர் சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இதில் வந்து மருத்துவ குணங்கள் அவ்வளோ இருக்குது. ஓகேங்களா? மருத்துவ குணங்கள் அவ்வளோ இருக்குது. இப்போ என்னென்ன மருத்துவ குணங்கள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். இப்போ நம்ம வந்து ஆல்ரெடி வந்து சூப் போட்டிருக்கோம், சட்னி, துவையல், கீரை கடையில், கீரை பிரட்டல், அப்படி பல ரெசிபி செஞ்சுருக்கோம். இந்த தழையை வந்து எக்ஸ்ட்ரா இருந்ததுன்னா நீங்கள் அப்படியே க்ளீனாக இப்போ எடுத்துகிட்டு இலையை மட்டும் கிள்ளிட்டு அப்படியே தண்ணியில் அலசி நல்லா க்ளீனாக காய வச்சு நீங்கள் ஒரு வத்தலை கூட வச்சுக்கலாம், இதை பொடியாக்கி கூட வச்சுக்கலாம். அப்போப்போ நான் சூப் போடும் போதெல்லாம் ஒரு ரெண்டு மூணு டீஸ்பூன் போட்டு மற்ற பொருளாக சேர்த்து சூப்பராக சாப்பிட்லாங்க. அவ்வளோ ஒரு பெனிஃபிட்ஸ், நன்மைகள் நிறைஞ்சு உள்ளது. ஓகேங்களா? இப்போ இது நன்மை என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ குப்பைமேனி வந்து பார்த்திங்கன்னா நாள்பட்ட புண்கள், சீவு வரக்கூடிய புண்கள், நாள்பட்ட புண்கள் காயத்து மேலாம் வந்து அப்படியே இந்த மஞ்சள் போட்டு இந்த இலையை நல்லா அரைச்சி க்ளீனாக பூசினிங்கன்னா, லைட்டாக கொஞ்சம் லைட்டாக உப்பு போட்டு அதெல்லாம் அரைச்சி பூசிட்டிங்கன்னா அந்த புண் நாள்பட்ட புண்கள் சீவு வர இடங்கள் சுத்தமாக ஆறிடும். அதே போல் ஸ்கின் நோய், ஸ்கின் ப்ராப்ளம் எந்த ப்ராப்ளமாக இருந்தாலும் மஞ்சள் இதையும் சேர்த்து நல்லா க்ளீனாக அரைச்சி பூசிட்டிங்கன்னா சரியாயிடும். அதே போல் சொறி சிரங்கு, இந்த ஜட்டி போகிற இடங்கள்லாம் பார்த்திங்கன்னா நல்லா ஊறும், சொரிஞ்சிட்டே இருப்பாங்க, கை வச்சு எடுக்கவே மாட்டாங்க. அப்படி உள்ளவங்களாம் கூட இந்த தழையை மஞ்சள் போட்டு அரைச்சி நல்லா க்ளீனாக பூசிட்டு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் விட்டு நீங்கள் குளிச்சிட்டிங்க, சத்து நல்லா க்ளீனாக குளிச்சிட்டிங்கன்னா நாலு நாள் நாலாவது நாளாக க்ளீனாக குறைஞ்சி வந்துடும். அப்படி பல நன்மை நிறைஞ்சு உள்ளதுங்க இந்த குப்பை மேனி தேவையில்லை. சொறி நோய்க்கு, சிரங்கு, அசியாசு, அப்படி பல நன்மைக்கு இந்த தீர்வு. ஓகேங்களா? அதெல்லாம் இப்போது குப்பை மேனி இலை பல ஆரோக்கிய நன்மை தர தரு தருகிறது. குறிப்பாக சளி, இருமல் மற்றும் தோல் வியாதிகளுக்கு மருந்தாக பயன்படுத்துகிறது. மேலும் இது வயிற்று புழுக்கள் வயிற்று புழுக்களை அகற்றவும், காயங்களை விரைவில் குணப்படுத்தவும், கரும்புள்ளிகளை நீக்க முக்கியமான குறைக்கவும் உதவுகிறது. குப்பைமேனி இலை இலைகளை இலைகளை பயன்படுத்தி சாறு, பசை மற்றும் பொடியாக்க பொடியாகவும் பயன்படுத்தலாம். குப்பைமேனி இலை நன்மைகள்: சளி, இருமல் ம இருமல் நிவாரணம். குண குப்பைமேனி இலையின் நன்மைகள்: சளி மற்றும் இருமல் நிவாரணம். குப்பைமேனி இலையின் சாற்றை வெந்நீரில் கலந்து குடித்தால் மார் மர்புல் சளி மற்றும் இருமல் குணமாகும். தோல் பிரச்சனைகள், காயங்கள் மற்றும் பருக்கள் மீது குப்பைமேனி இலை மஞ்சளோடு சேர்த்து அரைத்து தடவினால் காயங்கள் விரைவில் ஆறும். முகப்பரு மற்றும் கருப்புள்ளிகளை குறைக்க முகத்தில் தடவினால் சரும அரிப்பு மற்றும் தோல் அழற்சி போன்ற பிரச்சனைக்கு உதவுகிறது. வயிற்று புழுக்கள் இலை அரைத்து வெந்நீரில் ஒரு டீஸ்பூன் அளவு கலந்து குடித்தால் வயிற்றில் உள்ள புழுக்கள் வெளியேறும். இந்த இலைய குழந்தைகள் நெஞ்சு சளி அதிகமாக இருக்கும். அது குழந்தைங்களுக்கு ஒரு அரைப்பாலாடை, அதாவது அதிகமான மார் நெஞ்சு சளி, மூக்குச்சளி, கோல்டு அதெல்லாம் இருக்கும்போது ஒரு குழந்தைங்களுக்கு வந்து ஒரு அஞ்சு வயசு குழந்தைங்கன்னா அஞ்சு வயசு குழந்தைங்களா இருந்தால் ஒரு பாலாடை அளவு நல்லா ஒரு க ரெண்டு உப்பு கல் வச்சு நல்லா கசக்கி ஒரு ச பாலாடை சாறு எடுத்து அந்த சாறை கொடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த உடம்புல உள்ள சளி, நெஞ்சு சளி, மூக்கில் உள்ள சளிகள் எவ்வளோ இருந்தாலும் க்ளீனாக வெளியே வந்துடுங்க. ஓகேங்களா? அதே போல் அதே தான் நீங்கள் தோல் நோய்க்கு தோல் நோய்க்கு எல்லாம் பயன்படுத்தலாம். இந்த அரிப்பு, எரிச்சல், இந்த இந்த ஜட்டி போகிற இடங்கள வந்து சொரிஞ்சிட்டே இருப்பாங்க, அரியாசு, அப்படி பல நன்மைக்கு இது பயன்படுதுங்க. உங்களுக்கு ஏதாவது எது எதுக்கு பயன்படுத்தலாம்னு உங்களுக்கு தெரியலனா கூட எனக்கு கமெண்ட் பண்ணிங்கன்னா நீங்கள் எதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம், எப்படிலாம் பயன்படுத்தலாம் நான் கண்டிப்பாக உங்களுக்கு கமெண்டில் சொல்கிறேன். ஓகேங்களா? வீடியோ பாருங்கள், பார்த்துட்டு எது எதுக்கு பயன்படுத்தலாம், என்னென்னலாம் செய்யலாம்னு கேட்டிங்கன்னா நான் அதுக்கு என்ன செய்யலாங்கிறத உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன். ஓகேங்களா? இப்போ வந்து அது என்ன நாள்பட்ட புண்கள், சீவு வரக்கூடிய இடங்களா இருந்தாலும் பரவாயில்ல, அப்படி இதில் ம மஞ்சள் பொடி இதை அரைச்சி நல்லா பூசிங்கன்னா க்ளீனாக குணமாயிடும். அப்படி பல நன்மைங்க. இப்போ நமக்கே வந்து அதிகமான மூக்கு சளி ஒழுதிக்கிட்டே கோல்டு ஆகிட்டுருக்கு, சளி ஒழு ஒழுகிட்டே இருக்கணும் போது இந்த தழை நல்லா கசக்கி மூக்கில் ரெண்டு ரெண்டு ட்ராப்ஸ் விட்டு அப்படி க்ளீனாக உண்மையாக உறிஞ்சிட்டிங்கன்னா அந்த மூக்கில் உள்ள எவ்வளோ சளி இருந்தாலும் சரி மூக்கே சுத்தமாகிடுங்க. மூக்கு அப்படியே க்ளீனாக எல்லாம் வெளியே கொண்டு வந்துடும். காட்டு காட்டு அதிகமாக இருக்கும். காட்டு தாங்க தாங்க இருந்தால் நம்ம மூக்குக்கு இதை தாராளமாக பயன்படுத்தலாம். இல்லை நான் காட்டு தாங்க மாட்டேன், உடம்பு முடியாது, உடம்பு வீக்காக இருக்கும்போது நீங்கள் இதை பயன்படுத்த முடியாது. ஓகேங்களா? இதில் வந்து அவ்வளோ ஒரு மருத்துவ குணங்கள் நிறைய நிறைஞ்சிருக்கு. ஓகேங்களா? அதனால் கண்டிப்பாக இது பல விதமாக நீங்கள் பயன்படுத்தலாம். ஓகேங்களா? ஓகே கேஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ. நன்றி அனைவருக்கும் வணக்கம். அந்த வீடியோ வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன். ஓகேங்களா? புதுசாக என்ன வீடியோ பார்த்தா ஒரு லைக்கை போட்டுருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க, பெல் ஐக்கான் பண்ணுறங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உடனே உடனே நோட்டீஸ் உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? சூப்பரான ஹெல்த்தியான நம்ம ஒரு ரெசிபி செய்யலாம். சூப் போடலாம், சட்னி செய்யலாம், துவையல் பண்ணலாம், இன்னும் எவ்வளோ செய்யலாம், செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். அவ்வளோ ஆரோக்கியம் நிறைஞ்சிருக்கு. ஓகேங்களா? எப்படி பார்த்தீங்கன்னா குப்பை மேனி இலை அவ்வளோ ஒரு மருத்துவ குணங்கள். சுவாச பிரச்சனை, மூக்கடைப்பு, நெஞ்சு சளி, இன்னும் எவ்வளவோ நன்மைகள் பார்த்து சொல்லி சொல்லிக்கிட்டே போகலாம். அவ்வளோ ஒரு நன்மை. ஓகேங்க, நன்மையெல்லாம் சொல்லிட்டேன். அப்புறம் எப்படி யூஸ் பண்ணுறது பயன்படுத்தலாம் உங்களுக்கு தான் இருக்குது. ஓகேங்களா?